வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
ட்ரம்ப் தாக்கப்பட்ட சம்பவத்திற்கு பொறுப்பேற்று பதவி விலகினார் ரகசிய புலனாய்வு இயக்குனர் கிம்பர்லி. ரகசிய புலனாய்வு பிரிவுக்கு புதிய இயக்குநரை நியமிக்க ஜோ பைடன் முடிவு. உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் கொண்ட நாடுகளின் பட்டியலில் பிரான்ஸ், ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளி முதலிடம் பிடித்தது சிங்கப்பூர். 195 நாடுகளுக்கு விசா இன்றி செல்லலாம் என தகவல். அமெரிக்காவுக்கு 8வது இடமும், இந்தியாவிற்கு 82வது இடமும், பாகிஸ்தானுக்கு 100வது இடமும் அளிக்கப்பட்டுள்ளது. திருச்செங்கோடு எலச்சிபாளையம் ஒன்றியம் குமாரமங்கலம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் வகுப்பறை கட்டிடத்தை KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டார். கோவை மாநகர் 18வது வார்டுக்கு உட்பட்ட விருந்தாவன் பள்ளி சாலையில் தார் சாலை அமைக்கும் பணியின் தரத்தை மாவட்ட செயலாளரும் வார்டு கவுன்சிலருமான ராதாகிருஷ்ணன் ஆய்வு மேற்கொண்டார். திருச்செங்கோடு சித்தாளந்தூர் அத்தனூர் அம்மன் கோவில் ராஜகோபுரம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். உடன் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் நதி ராஜவேல் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். KMDK Namakkal புறநகர் மாவட்ட தலைவர் பெரியசாமி அவர்கள் அவர்களது பகுதி வளர்ச்சி சம்பந்தமாக கட்சி நிர்வாகிகளுடன் KMDK MLA அவர்களை நேரில் சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டார். திருச்செங்கோடு கூட்டப்பள்ளி பகுதி பொதுமக்கள் KMDK MLA அவர்களை நேரில் சந்தித்து அப்பகுதி வளர்ச்சி சம்பந்தமாக ஆலோசனை மேற்கொண்டனர். திருச்செங்கோடு பட்டறைமேடு பகுதி பிரமுகர்கள் KMDK MLA அவர்களை நேரில் சந்தித்து அப்பகுதியில் சாலை வசதி மற்றும் கழிவுநீர் கால்வாய் வசதி வேண்டி கோரிக்கை வைத்தனர். விமான விபத்து ஏற்பட்ட காத்மாண்டு விமான நிலையத்தில் நேபாள பிரதமர் சர்மா ஒலி ஆய்வு. சௌரியா ஏர்லைன்ஸ் விமானம் கீழே விழுந்து நொறுங்கி தீப்பிடித்ததில் 18 பேர் பலி. KMDK Kovai கிழக்கு மாநகர செயலாளர் திரு RS Dhanapal சார்பாகவும் 54வது வார்டு கவுன்சிலர் பாக்யம் தனபால் அவர்கள் சார்பாகவும் தமிழ்நாடு மின்சார வாரிய மேற்பார்வை பொறியாளர் மெட்ரோ கோவை அவர்களை சந்தித்து 54வது வார்டில் மழைநீர் வடிகால் மற்றும் சாலையின் நடுவில் உள்ள மின் கம்பிகளை அகற்றக் கோரியும் under ground cable pillar box மிக மோசமான நிலையில் உள்ளது குறித்தும் தீரன் தொழிற்சங்க பேரவை மாநில துணைத் தலைவர் ஐயாசாமி மற்றும் நிர்வாகிகள் உடன் சென்று மனு அளித்தனர்.
கோவை மாவட்ட ஆட்சியர் அவர்களை KMDK Kovai ஒருங்கிணைந்த மாநகரம் சார்பாக வருகின்ற ஆடி 18 தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு கோவை மாவட்டத்திற்கு அரசு விடுமுறையாக அறிவிக்க வேண்டி மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி அவர்களிடம் கோவை கிழக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் RS Dhanapal, Kovai மேற்கு மாநகர் மாவட்ட செயலாளரும் 18வது வார்டு கவுன்சிலருமான ராதாகிருஷ்ணன் அவர்களும், கோவை 54வது வார்டு கவுன்சிலர் பாக்யம் தனபால் அவர்களும், தீரன் தொழிற்சங்க பேரவை மாநில துணைத் தலைவர் ஐயாசாமி அவர்களும் மற்றும் நிர்வாகிகளும் மனு அளித்தனர். KMDK Salem மத்திய மாவட்டம் வீரபாண்டி ஒன்றியம் அரியனூர் பகுதியில் மாவட்ட செயலாளர் ரத்னவேல் அவர்களின் தலைமையில் சேலம் மண்டல IT செயலாளர் தீபன் மற்றும் நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஆசிய மகளிர் கிரிக்கெட் தொடரில் அரையிறுதிக்கு முன்னேறியது இந்திய அணி. நேபாளுக்கு எதிரான போட்டியில் 82 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. 3 போட்டிகளில் விளையாடி ஒரு தோல்வியை கூட சந்திக்காமல் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.